ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ இழந்த ஒன்றை, ஒருவரை நீ நிச்சயம் மீண்டும் திரும்ப பெறப் போகின்றாய். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை இல்லையா? இப்படியே தான் கூறுகின்றீர்கள். ஆனால் என் வாழ்க்கையில் எதுவுமே நல்ல விஷயம் நடந்த பாடில்லையே என்று என்னையே நீ கடிந்து கொள்கின்றாய். என்னை நீ முழுமையாக நம்பினால் மட்டுமே இப்பதிவை முழுமையாக கேள் தங்கமே. நீ உன்னுடைய வாழ்க்கையில் இழக்க வேண்டியது எதுவுமே இல்லை. இன்னும் என் உயிர் மட்டும்தான் இருக்கிறது என்று ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை நினைத்து கடிந்து கொண்டே இருக்கின்றாய். தங்கமே, எதற்காக இத்தனை வேதனைகள், இத்தனை கஷ்டங்கள், இத்தனை கவலைகள்? நீ உன் வாழ்க்கையில் பல பொருட்களை இழந்திருக்கின்றாய், பல உறவுகளை இழந்திருக்கலாம். ஆனால் உன்னுடைய தன்னம்பிக்கையை மட்டும் ஒரு நாளும் இழந்து விடக்கூடாது. உன்னுடன் எப்பொழுதும் வருவது உன் நம்பிக்கை மட்டுமே. அப்பா, நான் உனக்காக ஒரு உண்மையான வாக்கு அளிக்கின்றேன் தங்கமே. நீ இழந்த ஒருவரை நிச்சயமாக உன்னை தேடி வர செய்ய போகின்றேன். இவ்வளவுதான் என் வாழ்க்கை. என் வாழ்க்கையில் இனிமேல் எந்தவித சந்தோஷமும் இல்லை என்று உனக்கு நீயே ஒரு அளவுகோல் இட்டுக்கொள்ளாதே. நீ இழந்த அனைத்தையுமே நிச்சயம் மீட்டு உன்னிடத்தில் தர என்னால் முடியும். ஆனால் அனைத்துமே உனக்கு நல்லது இல்லை. நீ இழந்த பல பொருட்கள், பல உறவுகள் உனக்கு நல்லவை அல்ல என்பதை நான் முன்கூட்டியே அறிந்ததினால்தான் அவர்களிடத்திலிருந்து உன்னை சற்று பிரித்து வைத்தேன். காலம் எங்களை பிரித்து விட்டது. நான் நம்பிய என் அப்பாவே என்னை இப்படி துரோகம் இழைத்து விட்டார் எனக்கு என்று புலம்புகின்றாய். உனக்கு நான் எப்படி துரோகம் இழைப்பேன் தங்கமே? நீ யாரை நம்பினாலும் சரி, நம்பாவிடிலும் சரி, உன் அப்பா என்னை முழுமையாக நம்புகின்றாய் அல்லவா? என் மீது இருக்கும் அன்பு உனக்கு உண்மையானது அல்லவா? அதனால்தான் உன்னை தேடி எனக்கு பதிலாக இன்னொரு நபரை உன் மீது உண்மையாக அன்பு செலுத்த வர வைக்கப் போகின்றேன். அந்த நபர் ஏற்கனவே உனக்கு அறிமுகமான நபர்தான். நீ இழந்து விட்டாய் என்று கதறிக்கொண்டிருக்கும் நபர்தான். உன் இழப்புக்கு எதுவுமே ஈடு இணை செய்ய முடியாது என்று எனக்கு தெரியும். ஆனால் அந்த நபரின் மூலம் உனக்கு சந்தோஷம் கிடைக்கப் போகின்றது தங்கமே. நீ வாழ்க்கையில் இனிமேல் சந்தோஷத்தை மட்டுமே பார்க்க போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து வெறுமையில் இருந்தாய் அல்லவா? இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை பசுமை நிறைந்ததாக இருக்கப் போகின்றது.
என்னுடைய வாழ்க்கைக்கு என்ன குறை? எந்த குறையும் என்னுடைய அப்பா வைப்பதில்லை என்று என்னை முன்பு கடித்து கொண்ட நீயே இப்பொழுது என்னிடம் பெருமையாக சொல்ல போகின்றாய். நீ சந்தோஷமாக இருக்கும் நேரமும் காலமும் நெருங்கிவிட்டது தங்கமே. முதலில் உன்னுடைய கண்ணீரை துடை. உன்னுடைய வாழ்க்கையில் பல வரங்கள் நான் தந்து கொண்டே இருக்கப் போகின்றேன். என்னை முழுமையாக நம்பிய உன்னை ஒரு கணமும் கைவிட மாட்டேன் என்பதை மட்டுமே ஆணித்தரமாக சொல்லிக் கொள்கின்றேன். இனி நடக்கும் அனைத்திற்கும் நானே பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கையில் நான் முழுமையாக வந்துவிட்டேன். இனி என்னை மீறி எந்தவித அசம்பாவிதமும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காது. அனைத்திற்கும் பொறுப்பேற்று கொள்ள நான் தயாராகிவிட்டேன். நல்லதையே நினைத்து கொண்டிரு, நிச்சயமாக நல்லதே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.